Hi hello guys, friends, மிளகாய் பஜ்ஜி நான் செஞ்சு இந்த மெத்தடில் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு புசு புசுன்னு இருக்குங்க, அதுக்கு நான் கேரண்டி. அதே மாதிரி டேஸ்ட்டுமே நம்ம கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது இந்த பஜ்ஜி, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜி எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம மிளகா பஜ்ஜி செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பஜ்ஜி சுடுற மிளகா எடுத்துக்கிட்டேங்க. இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மிளகாயோட இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பில் வந்து இந்த முனையில் இருக்கிற இடத்த மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த மிளகாவை நம்ம வந்து இந்த காம்போடு சேர்த்து அப்படியே இப்படி நீள்வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. இந்த காம்போடு நம்ம போடும்போது தான் மிளகா பஜ்ஜி வந்து நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன். மிளகா வந்து ஒரு சில மிளகாலாம் காரமாக இருக்கும். உங்களுக்கு காரமாக இருக்கிற மாதிரி இருக்குது, சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்கன்னு ஃபீல் பண்ணிங்கனாக்கா இந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா இந்த விதை, இதை எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. அப்படி இல்லை நாங்கள் காரம் சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த விதையோடு அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இப்போ நம்ம அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு காம்புலேருந்து கட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு காம்பு நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி, நல்ல தண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து இப்போ நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ், உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி செய்யும்போது நம்ம பஜ்ஜி சாப்பிடும்போது இந்த மிளகால வந்து நல்லா உப்பு கலந்து வருங்க, நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இந்த சால்ட் வாட்டரில் நம்ம இதை கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா மிளகா, இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து போட்டு அப்படியே சும்மா ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே நல்லா ஊறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ இந்த சால்ட் வாட்டரில் வந்து இந்த மிளகா நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா இந்த மாதிரி உதறிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணியோடு நம்ம இது வந்து பஜ்ஜி மாவில் தொட்டு போடும்போது மாவு வந்து ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா நம்ம இந்த மாதிரி தண்ணியை இந்த மாதிரி நல்லா உதறி எடுத்துடணும்.
இப்போ நம்ம வந்து இந்த எடுத்து வச்சிருக்கிற மிளகா ஒரு ஓரமாக இருக்கட்டும்ங்க. அடுத்தது நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இங்கே பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பஜ்ஜி நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் வந்து இங்கே பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்துருக்குறேங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்துருக்கிறேன். இதையும் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் எடுத்துருக்குறாங்க. ஃபுட் கலர் கூட உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. அதேமாதிரி கடலை மாவு வந்து கொஞ்சம் நல்லா ரிச்சானதாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பஜ்ஜி உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படியணும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, நார்மல் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி இது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பஜ்ஜியெல்லாம் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தால் நிறைய பேர் வந்து இந்த ரெடிமேடாக கிடைக்கிற பஜ்ஜி மாவில் சுட்டு சாப்பிடுவாங்கங்க. அதில் வந்து ரேட் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நார்மலாக வீட்லேயே பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் உங்களுக்கு நல்லா சூப்பராக கிடைக்குங்க. நம்ம கடைகள்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே வாட்டி தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ மாவு வந்து கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நான் நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி வரணும் பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் உப்புெல்லாம் கரெக்டாக இருக்குதா, உப்பு காரம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நம்மளுக்கு மேல் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அடுத்தது இப்போ நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா மிளகா, அதை அப்படியே எடுத்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் அப்படியே முக்கிடலாங்க. இந்த மாதிரி முக்கிட்டு இங்கே பாருங்கள், நம்ம போட்டு இந்த மிளகாவை வந்து இதில் போட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது இப்படி இருக்கணும். இதுதான் வந்து நமக்கு கரெக்டான பதம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து பாருங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த மிளகா பஜ்ஜி, இந்த மாவில் அப்படியே இது டிப் பண்ணி டிப் பண்ணி அப்படியே எடுத்து இப்படி லேசாக மட்டும் தடவிட்டு இதில் அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே புசு புசுன்னு வரும் பாருங்க மிளகா பஜ்ஜி நம்மளுக்கு.
ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயுடைய சலசலப்பு அடங்கிருச்சுனாக்கா நம்ம இதை அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு பேட்சாக சுட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைகள்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து மிளகா பஜ்ஜி எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குது பாருங்கள். நான் செஞ்ச அதே மெத்தடில் நீங்களும் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே சொல்கிறாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்த உடனே எல்லாத்தையும் இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறணுங்க. இந்த எண்ணெய் சலசலப்பு ஃபுல்லாக அடங்கின உடனே நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ அதே மாவு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நம்ம அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுட்டு இதையும் வந்து அப்படியே இந்த மாவில் டிப் பண்ணி போட்டோம்னாக்கா அவ்வளோதாங்க, நம்மளுக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிரும். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி வந்து இப்போ நம்மளுக்கு எவ்வளோ அப்படியே புஷ்ஷுன்னு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே ஸ்டவ் பஜ்ஜி போடும்போது நீங்கள் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பஜ்ஜி போட்ட உடனே அப்படியே லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்லேயே பஜ்ஜி சுடலாங்க. இந்த கிளைமேட்க்கு நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ ஒரு அப்படியே புஸ் புசுன்னு வந்திருக்குது பஜ்ஜி. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்மளே வீட்டில் சூப்பராக செய்யலாங்க. நல்லா வெந்த உடனே அப்படியே இந்த எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ பஜ்ஜி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பஜ்ஜி. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்களும் ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்களேன். சும்மா உண்மையிலே சொல்கிறேங்க, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நம்ம கடைகள்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குதுங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் சுட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடுவாங்க. கடைகள்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க, அதே எண்ணெயில் திருப்பி திருப்பி செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தானதாக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.